ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி friday. நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து friday வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க சமையல். ஏன்னா இன்றைக்கி வந்து ஓட்டு போடுறதுக்காக போயிருந்தோம், கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. இன்றைக்கி ஓட்டு வந்து கண்டிப்பாக எல்லோரும் போய் போடுங்க. ஓட்டு போடுறது நம்ம உரிமைங்க, கடமை. கண்டிப்பாக போயிட்டு ஓட்டு போடுங்க. வாங்க நம்ம இப்போ வந்து சமைக்கலாம். ஓட்டு போட போனதால் காலைல வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து கட் ஆகிடுச்சு. சரி, அதுக்குள்ளே நம்ம வந்து ஜூஸ், செவ்வாழைப்பழம் ஜூஸ் தான் போட்டேன். ஜூஸ் குடிச்சிட்டு நம்ம வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சுட்டு மறுபடியும் வந்து நம்ம சமையல் பண்ணாக்க லேட் ஆகிடும். அதனால் வந்து டைரெக்டாக சமையலே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து சமைக்கிறேங்க. மதியானம் சாப்பாட்டுக்கு வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை சாம்பார் தான் வைக்கலான்னு மாங்காய், முருங்கை, கத்திரிக்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஆனால் பசங்க எல்லோரும் வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி சாம்பார் வேணாம், சூடாக பிரியாணி செய்யுங்க, வெஜிடபிள் பிரியாணின்னாங்க. அதனால் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு தாங்க போனேன் நான். பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் பிரியாணின்றதால ஒரு 10 முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்துருக்கேன். இது வந்து நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சதை கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து லூஸில் தாங்க வாங்கினேன். இதை கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ கலருக்காக காஷ்மீர் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கிறேன். கட் பண்ண காய் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. கேரட், பீன்ஸு, பட்டாணி தான் போட்டு வைக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக மீல் மேக்கர் போட்டு இன்றைக்கி பிரியாணிங்க வெஜிடபிள் பிரியாணி கூட மீல் மேக்கரும் சேர்க்குறேன். இந்த மீல் மேக்கர் சுத்தண்ணில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த காய்க்கெல்லாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து இந்த மசாலாலாம் இந்த காயில் நல்லாவே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ மசாலா தயிர் எல்லாமே சேர்த்து நல்லாவே வதங்கிடுது. இப்போ வந்து இதால் ஒன்று எடுத்து இந்த அரிசி இப்போ 1.5 தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். இன்றைக்கி வந்து பசங்க வீட்டில் இருக்கிறதுனால சிக்கன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வந்து கிரேவி மாரி வச்சு கொடுத்துக்கலாம் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ சிக்கன் செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் இந்த மசாலாலாம் போட்டு சிக்கன் செய்யலைங்க. அப்படியே கடுகு மட்டும்தான் தாளித்து வெங்காயம் தக்காளி போட்டு செய்கிறேன். நல்லா கடுகு கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தண்ணி நல்லாவே கொதிச்சிட்டு இப்போ நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதில் அளவு கரெக்டாக வச்சுட்டுங்க. அதனால் தண்ணி நல்லா வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசி போட்டுட்டு உப்பு காரம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து உப்பு காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கட்டுங்க. அப்போ தான் வந்து பிரியாணி சாதம் அரிசி வந்து இதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. லைட்டாக உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இது அப்படியே 10 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுது. சிக்கன் கிரேவிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு இன்னும் கருவேப்பிலை வதங்குள்ளே கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை போட்டு கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருந்தேன், அதை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப நிறைய தக்காளி சேர்க்க வேணாம், புளிப்பாக இருக்கும். அதனால் திட்டமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ பிரியாணி நல்லாவே இந்த அளவு தண்ணி சுண்டி வந்துடுதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இதை அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா சிம்மில் வந்து தம் போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிடுது. இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கன் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வதங்குறது மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆனியன் ரைத்தாவுக்கு கொஞ்சமாக நல்லா பொடியாக வந்து வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் சேர்த்து நல்லாவே வதங்கிடுதுங்க. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சி ஜார் தாங்க, அதனால் அதில் தண்ணி ஊற்றிக்கிறேன். முதல்ல ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சமாக சிக்கன் வதங்குறது மட்டும் தாங்க உப்பு சேர்த்தேன். இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு காரம் பார்த்துக்கோங்க. இது சிக்கன் அப்படியே வேகட்டங்க. மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ பிரியாணியும் தம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுதுங்க. திறக்க வேணாம், இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு 10 நிமிஷம் சென்று இறக்கி வச்சு 10 நிமிஷம் சென்று நம்ம திறந்துக்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால கொஞ்சமாக கேசரி செஞ்சுக்கலாங்க. பூஜை பண்ணுறதுக்கு நான் லேட்டாக ஆகிட்டாக்கா கொஞ்சம் வந்து கேசரி பண்ணி தான் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவேன். சாப்பாடு செஞ்சுட்டுனா சாப்பாடு வச்சு சாமி கும்பிடுவோம். அப்படி இல்லைனா கொஞ்சமாக வந்து கேசரி, அப்படின்னா சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரி எதனா வச்சு தாங்க நான் சாமி கும்பிடுவேன். இன்றைக்கி வந்து கேசரி செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யில் முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரவை எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது ஏற்கனவே நான் நெய்யில் வறுத்து தாங்க வச்சுருந்தேன். இப்போ லைட்டாக அதில் அப்படியே சூடு பண்ணிடலாம். ரவை லைட்டாக சூடாக இருந்தோம். நான் இந்த ஒரு கப்பில் ரவை எடுத்துருந்தேங்க. ஒரு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து இந்த தித்திப்பு கொஞ்சம் எடுப்பாக வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் அந்த தித்திப்பு வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ 1 கப்பு ரவைக்கு 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு இன்னும் கூட வேணும்னா 2 கப்பு சர்க்கரை சேர்த்துக்குவாங்க. இது அப்படியே இந்த சர்க்கரை போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டுங்க. அப்படியே கரைஞ்சி வரும். நம்ம அதுக்கப்புறம் கிளறி விட்டுக்கலாம். இது வந்து சிக்கன் கிரேவிக்கு அடிக்கடி கொஞ்சம் திறந்து கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ கேசரி நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சிக்கன் கிரேவியுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ தம்மில் மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுத்துங்க. பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. புதினா இலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சமையல் வேலையை முடிச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் காட்டன் துணி ஈரமாக எடுத்துக்கோங்க. ஈரமாக எடுத்து நம்ம உடனே இப்படி தொடச்சிட்டாக்கா க்ளீன் ஆகிடுங்க. நம்ம கழுவ வேணாம். நம்ம வாரத்தில் 2 நாள் அப்படி மட்டும் நானாக டெய்லி சோப் போட்டு தான் கழுவி விடுவேன். இருந்தாலும் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சமையல் வேலையும் கம்மி இல்லையா, அதனால் உடனே இந்த மாதிரி துவைச்சிட்டாக்கா க்ளீனாக ஆகிடும். அடுப்பு வந்து சும்மா வைக்கக்கூடாது. அதனால் அது மேலே ஒரு குட்டி பாத்திரத்தை போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சமையலெல்லாம் நல்லா சூப்பராக முடிஞ்சிட்டுதுங்க. எல்லாருமே வீட்லேயே இருக்கிறதுனால வந்து இன்றைக்கி பிரியாணியே சூடாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுட்டேன், மீல் மேக்கர்லாம் போட்டு. அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவிங்க. அதுக்கப்புறம் பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு ஆனியன் ரைத்தா. வெள்ளிக்கிழமை பூஜைக்காக வந்து கேசரி பண்ணேங்க. சூப்பராக இன்றைக்கி வீட்லேயே இருக்கிறாங்க எல்லோரும். அதனால் சூடாக கொஞ்சோண்டு கேசரி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அது கொஞ்சம் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் செவ்வாழைப்பழ ஜூஸ் போட்டோம். அது வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கிறது செவ்வாழைப்பழ ஜூஸும் இருக்குதுங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுமே வந்து செவ்வாழைப்பழ ஜூஸ் தான் எல்லாருமே குடிச்சாச்சு. இப்போ பூஜை வேலையை முடிச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.